வணக்கம் தோழர்களே! அமர்நாத் கோவிலில் நூற்றுக்கணக்கான பாம்புகள் திடீரென தோன்றி ஆயிரக்கணக்கான பக்தர்களின் உயிர்களை காப்பாற்றிய அதிசய தருணத்தில் என்ன நடந்தது தெரியுமா? இதன் பின்னணி ரகசியத்தை நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்குள் ஒரு அதிர்ச்சி எழும். உடனே ஹரஹர மகாதேவ் எனக் கூறி மெய்சிலிப்பீர்கள். நண்பர்களே, இந்த ஆண்டு கோவிலில் எண்ணற்ற அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆனால் சமீபத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இதுவரை நிகழ்ந்தவற்றில் மிகப்பெரியதும் முடியை நிமிர்த்த வைக்கும் அதிசயமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நடந்தது காஷ்மீரின் ரிஷி காஷ்யப் நகரில் அமைந்துள்ள திருவுருவ அமர்நாத் குகையில்தான். இதுவே அந்த புனித இடம் எங்கு சிவபெருமான் தனது அமிர்த ரகசியத்தை தேவி பார்வதிக்கு வெளிப்படுத்தினார். சுற்றும் சூழலும் பனிக்கட்டும் பாறைகளும் நிறைந்தது. அங்கு ஒவ்வொரு துகளும் ஓம் நம சிவாய் என்ற இறைமந்திரத்தை உச்சரிப்பது போல் உணர முடிகிறது. சிறிய கற்களிலும் பெரிய பாறைகளிலும் கூட சிவன்தான் நிறைந்திருக்கிறார். அந்த இடத்தில் வீசும் ஒவ்வொரு காற்றும் பக்தர்களின் காதுகளில் ஓம் நம சிவாய என மந்திரத்தை இறைஞ்சிக் கொண்டே பாய்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே ஒரு நம்பிக்கையோடு அந்த இடத்தை அடைகிறார்கள், பாபா பர்பானியின் திருநடனத்தை காணும் நம்பிக்கையுடன். ஆனால் பாபா பர்பானி எளிதில் தரிசனம் தரும் தெய்வம் அல்ல. அவரை காண கடுமையான மலையாண்டக் காட்சிகள், உடல் சக்தியை சோதிக்கும் நடைபாதைகள் அனைத்தையும் கடக்க வேண்டியுள்ளது. உடலின் ஒவ்வொரு ஓரம் வலிக்க சுவாசமே நடக்க முடியாதபடி இருக்கும். அப்போது அவர்களின் நாவிலும் நெஞ்சிலும் ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே இருக்கும்: மகாதேவ், மகாதேவ். பல நாட்கள் கடந்து கடினமான வழிகளை ஏறிய பின்புதான் பாபா பர்பானி தரிசனம் தருகிறார். ஆனால் அந்த பயணத்தில்தான் எப்போதும் ஆபத்துகள் மறைந்திருக்கின்றன. சில சமயங்களில் பயங்கரவாதிகளின் தாக்குதல், சில சமயங்களில் வெள்ளப்பெருக்கு, சில வேளைகளில் பாறைகள் இடிவீழ்ச்சி, சில சமயங்களில் பனிக்காற்று எலும்பை நெரிக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் பாபா பர்பானி தனது பக்தர்களை பாதுகாக்க ஏதாவது ஒரு வடிவத்தில் வருகிறார். ஆனால் இந்த முறை அவர் எவ்வித வடிவிலும் தோன்றவில்லை. ஆனால் அவர் மிகவும் பிரியமான பாம்பு தோன்றியது. ஆம் நண்பர்களே, அவருக்கே மிகவும் பிரியமான பாம்புகள். ஒரு சிறிய குழு அல்ல, நூற்றுக்கணக்கான பாம்புகள் தங்கள் உயிரை மீறி பக்தர்களின் உயிரை காப்பாற்ற வந்தன. சிவபெருமான் தனது பக்தர்களை பாதுகாக்க தனது கணங்களை அனுப்பும்போது பாம்பு வடிவமே அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் பாம்புகள் சிவனுக்கு பிரியமானவை. அவர் நாகேஸ்வராக வணங்கப்படுகிறார். வேதங்களிலும் புராணங்களிலும் சிவபக்தர்கள் சிக்கலில் சிக்கும்போது எப்போதும் ஏதாவது ஒரு சிக்னல், ஓர் அடையாளம் வரும் என்று கூறப்பட்டுள்ளது. அது சில நேரங்களில் கனவில் ஒரு குரலாக இருக்கலாம், சில நேரங்களில் ஒரு பாம்பு வடிவமாக இருக்கலாம். அந்த வகையில் இப்போது நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகும் உண்மையான சம்பவம் உங்கள் நெஞ்சை நெகிழ வைக்கும்.
பாபா பர்பானியின் உண்மையான பக்தராக நீங்கள் இருப்பீர்கள் எனில் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். கருத்துப் பெட்டியில் ஹர ஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். உங்கள் கருத்தையும் பகிருங்கள். இந்த சம்பவம் உண்மை என்று நீங்கள் நம்புகிறீர்களா, அல்லது இது பற்றிய உங்கள் எண்ணம் வேறு விதமாக உள்ளதா? கீழே தெரிவிக்கலாம். நம்புங்கள் நண்பர்களே, இந்த வீடியோ முழுவதையும் நீங்கள் கவனமாக பார்த்தால் இன்று அமர்நாத் உங்கள் உள்ளத்துக்குள் இறங்குவார். உங்கள் ஒவ்வொரு துகளிலும் போலேநாதின் ஆழ்ந்த சக்தி பரவத் தொடங்கும். நாங்கள் சொல்லவிருக்கும் அந்த அதிசயமான சம்பவத்தின் கதாநாயகர் ஜெயந்தி லால்ஜி படிதார். அவருக்கு வயது 65. மத்திய பிரதேசத்தின் ரத்லம் என்ற நகரைச் சேர்ந்தவர். ஆனால் அவரது உள்ளத்தில் ஒரே ஒரு நம்பிக்கை, பாபா பர்பானியின் தரிசனம். 1980ஆம் ஆண்டு ஜெயந்தி லால்ஜி அமர்நாத் யாத்திரைக்கு சென்றிருந்தார். ஆனால் அந்தச் சந்தர்ப்பத்தில் அவர் ஒரு தவறைச் செய்துவிட்டார். அதுதான் அவரை தரிசனம் இல்லாமல் திரும்பச் செய்தது. அவருக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்தது. அதே பழக்கம்தான் பாபா பர்பானியின் பாதையில் தடையாக இருந்தது. பஹல்காம் என்ற இடத்தில் தங்கியிருந்த இரவில் ரகசியமாக மது அருந்தினார். ஆனால் காலையில் பாபா பர்பானி அவருக்கு கடுமையான சோதனையை அளித்தார். ஜெயந்தி லால்ஜியின் உடல்நிலை திடீரென மோசமடைந்தது. உடலின் ஒரு பக்கம் இயங்க மறுத்தது. சிகிச்சைக்குப் பிறகு அவரால் தரிசனம் செய்துவிட்டு முன்னேற முடியவில்லை. அதனால் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு 3 வருடங்கள் அவர் படுக்கை மேல் வாழ்ந்தார். முழுமையாக இயங்க முடியாத நிலை. மனதில் வருத்தம், கண்களில் நீர். அவர் உணர்ந்தார், அது பாபா பர்பானியின் கோபம் அல்ல, அது சோதனை. பாபா பக்தர்களை சோதிக்கிறார், ஆனால் எப்போதும் கைவிடுவதில்லை. 3 ஆண்டுகளுக்குப் பிறகு அவரது உடல் மெதுவாக செயல்படத் தொடங்கியது. அவர் நடக்கத் தொடங்கினார். அவரது வாழ்க்கையில் ஒளி வந்தது. அந்த அனுபவத்துக்குப் பிறகு ஜெயந்தி லால்ஜி பாபாவின் உண்மையான பக்தரானார். பாபா அவருக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கையை வழங்கினார். மது பழக்கத்தை அவர் முற்றிலும் விட்டுவிட்டார். ஆனால் தரிசனம் என்பது எளிதல்ல. பாபா ஒவ்வொருவரையும் சோதிக்கிறார். ஒவ்வொரு வருடமும் யாத்திரை வந்தால் ஏதாவது ஒரு தடையாக அவரின் வாழ்வில் தோன்றும். உடல்நிலை, குடும்ப சிக்கல், பணிப்பணி, ஏதாவது ஒன்று. 40 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஒவ்வொரு முறையும் ஜெயந்தி லால்ஜியின் கனவு தரிசன கனவாகவே மீதமிருக்கும். ஆனால் இந்த வருடம் ஜெயந்திலால்ஜி தன் உள்ளத்தில் உறுதியாக ஒரு முடிவை எடுத்திருந்தார். இந்த முறை நிச்சயமாக பாபா பர்பானியின் தரிசனம் பெற்றே தீர வேண்டும். மிகவும் விசேஷமானது என்னவென்றால், இந்த முறை போலேநாத் அவரையும் தரிசனம் செய்ய தீர்மானித்திருந்தார் போலும். ஏனெனில் இந்த முறை பாபா பர்பானி அவருக்கு கடுமையான சோதனைகள் கொடுக்கவில்லை. 65 வயதுடைய ஜெயந்தி லால்ஜி இப்போது சுயமாக முன்பு போல இல்லாவிட்டாலும் மன உறுதியோடு நம்பிக்கையோடு பயணத்திற்குத் தயாரானார். அவர் தனது மகனான அங்கித்துடன் பாபா பர்பானியின் யாத்திரைக்காக புறப்பட்டார்.
இந்த முறை அவர் ஒரே ஒரு விஷயத்தை மனதில் உறுதியாக வைத்திருந்தார். கடந்த காலத்தில் செய்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது. இந்த முறை அவரது நாவிலும் நெஞ்சிலும் ஒரே ஒரு மந்திரம் இருந்தது: ஓம் நம சிவாய. ஆனால் இந்த யாத்திரை அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயத்தை தரப்போவதாக அவர் உணரவில்லை. பஹல்காம் சென்றபின் அங்கிருந்து அவர் மகனுடன் பயணத்தைத் தொடங்கினார். ஆனால் கனமழை தொடங்கியது. அந்த மழை அவர்களின் பயணத்தையே சவாலாக மாற்றியது. வானம் ஓயாமல் கெட்டியாக குமுறிக் கொண்டிருந்தது. ஆனால் ஜெயந்திலால் ஜி தன் நெஞ்சத்தில் ஒரே ஒரு நம்பிக்கையோடு பயணத்தைத் தொடர்ந்தார். இந்த முறை எதையும் தாண்டியும் பாபா பர்பானியின் தரிசனம் பெற வேண்டும். அவரது ஒவ்வொரு அடியும் தடைகளால் நிரம்பியிருந்தது. கற்கள் வழியை சிரமமாக்கின. ஆனாலும் அவர் முன் நகர்ந்தார். பாபா பர்பானியின் நாமத்தை துதித்து பாபா பர்பானி, பாபா பர்பானி எனத் தொடர்ந்து மந்திரம் உரைத்துக் கொண்டே. அவருடன் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் பயணித்துக் கொண்டிருந்தனர். யாத்திரையின் முதல் முக்கிய நிறுத்தம் ஷேஷ்நாக். இரவிலே அவர்கள் அங்கு தங்கினர். வெளியே மழை பொழிந்து கொண்டிருந்தாலும் உள்ளத்தில் உறுதியும் நம்பிக்கையும் மட்டும் வளர்ந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலையில் ஷேஷ்நாக் பகுதியிலிருந்து அவர்கள் பயணத்தை மீண்டும் தொடங்கினர். அது அவர்களின் வாழ்க்கையில் நிஜமான அதிசய தருணம் ஏற்படப் போவதுதான். யாத்திரைக் குழுக்கள் ஒவ்வொன்றாக செல்வதைப் போல ஜெயந்திலால் ஜியும் மகனும் மற்ற பக்தர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். வழியில் பல இடங்களில் பசை பசை சேறும் வேகமாக ஓடும் நீரும்தான். ஆனாலும் யாரும் நின்றுவிடவில்லை. அவர்கள் சோர்ந்து போகாமல் போலேநாத்தின் நாமத்தை மனதில் கொண்டு கடந்து சென்றார்கள். சவால்கள் எத்தனை இருந்தாலும் அவர்களது நம்பிக்கையை குலைக்க முடியவில்லை. அதிக உயரத்திலிருந்து மூச்சுத் திணறும் நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த அந்த பக்தர்கள் அச்சமும் பக்தியும் கலந்த ஒரு தருணத்தில் திகைத்துவிட்டனர். ஏனெனில் வழியில் திடீரென அவர்கள் நடுவே ஒரு பெரிய பாம்பு தோன்றியது. அது நேராக பாதையில் விழிப்புடன் இருந்தது. மெதுவாக நகராமல் அமைதியாக இருந்தது. அந்தக் காட்சியை பார்த்த அனைத்து யாத்ரீகர்களும் நின்றுவிட்டனர். யாரும் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் அதிசயத்திலும் அச்சத்திலும் உறைந்துவிட்டனர். அந்த பாம்பு பக்தர்களின் பாதையின் நடுவே அமைதியாக அமர்ந்திருந்தது. அது நகரவில்லை. ஆனால் அதை எப்படி எதிர்கொள்வது என்று யாருக்கும் புரியவில்லை. சிலர் பயத்தால் பதற்றமடைந்தனர். அப்போது ஒரு பக்தர் துணிச்சலுடன் முன்வந்து தனது குச்சியால் பாம்பை பக்கவாட்டில் தள்ளினார். பாம்பு மெதுவாக நகர பக்தர்கள் மீண்டும் ஒவ்வொருவராக முன்னேறத் தொடங்கினர். ஆனால் அவர்கள் யாரும் எதிர்பாராத அதிசயம் அடுத்த கட்டத்தில் நடந்தது. அவர்கள் முன்னேறிக் கொண்டிருக்கும் பாதையில் திடீரென நூற்றுக்கணக்கான பாம்புகள் தோன்றின. அது ஒரு கனவு போல இருந்தது. ஆயிரக்கணக்கான பாம்புகள் அந்த பனிமயமான பாதையை முற்றாக சூழ்ந்து கொண்டன.
முன்னதாக ஒரே ஒரு பாம்பை பார்த்திருந்த அவர்கள் இப்போது தங்கள் கண்களுக்கு நம்ப முடியாத அளவிற்கு பாம்புகள் இருக்கக் காண அதிர்ச்சி அடைந்தனர். இந்த பல ஆயிரம் பாம்புகள் எங்கிருந்து வந்தன என்றொரு கேள்வி அனைவரின் மனதிலும் எழுந்தது. பக்தர்கள் மத்தியில் சிலர் பயத்தில் நடுங்கினர். அந்த பாம்புகள் எந்த சத்தமும் எழுப்பவில்லை, தாக்கவும் இல்லை. அவை அமைதியாகவும் இடைவெளியின்றி ஒன்றோடு ஒன்று நெருக்கமாகவும் பீதியை ஏற்படுத்தும் வகையில் விழிப்பாக இருந்தன. பாதை முற்றாக முடங்கியது. சில பக்தர்கள் இது பயங்கரமானது என்று எண்ணி கற்கள் எடுத்து பாம்புகளின் மீது வீசத் தொடங்கினர். ஆனால் அப்போது ஜெயந்தி லால் ஜி இடையில் நின்றார். இது சாதாரண பாம்புகள் அல்ல என்று அவர் உரக்கக் கூறினார். இந்த பாம்புகள் பாபா பர்பானியின் உறுப்புகள், சிவபெருமானின் அலங்காரங்கள். இவைகள் மீது தாக்குதல் நடத்தியால் அது பாபா பர்பானியின் மீது தாக்குதல் செய்வதற்குச் சமம் என்று அவர் அனைவருக்கும் விளக்கமளித்தார். அவர் கூறியது பக்தர்களின் மனத்தை மாற்றியது. பாம்புகளை விட்டுவிட்டு எல்லோரும் அமைதியாக நின்றனர். ஜெயந்தி லால் ஜி கூறினார், இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒரே ஒரு விஷயத்தையே செய்ய வேண்டும். பாபா பர்பானியை தியானிக்க வேண்டும். அனைவரும் தரையில் அமர்ந்து கண்களை மூடி ஓம் நம சிவாய் என ஜெபிக்கத் தொடங்கினர். சுமார் அரை மணி நேரம் முழு பக்தியுடன் தியானம் நடந்தது. அப்போது அவர்கள் யாரும் எதிர்பாராத ஒன்று நிகழ்ந்தது. பாதையின் மறுபுறத்தில் உள்ள ஒரு பெரிய மலை திடீரென இடிந்து விழுந்தது. அதனால் ஏற்பட்ட காற்று அதிர்வுகளும் பனிமூட்டமும் அங்கு நிலவியது. மலை சரிந்து விழுந்ததன் காரணமாக பெரும் குப்பைகள், பாறைகள், மண் ஆல் சாலையை பாய்ந்தன. சில நிமிடங்கள் எதுவும் புரியாமல் இருந்தது. ஆனால் அதனைத் தொடர்ந்து அங்கு இருந்த அனைத்து பாம்புகளும் மெதுவாகக் காணாமல் ஆனன. அதுபோன்ற வேகத்தில் அவை தோன்றிய விதமே போலவே மறைந்தன. சுமார் 15 நிமிடங்கள் கழித்து மூடுபனி நீங்கியது. அனைவரும் முன்னே பார்த்தார்கள். அவர்கள் பார்த்த காட்சி அனைவரையும் உறைய வைத்தது. அந்த பாதை, அவர்கள் செல்ல வேண்டிய பாதை முழுமையாக மூடியிருந்தது. இடிந்து விழுந்த கற்களும் குப்பைகளும் எங்கும் நிறைந்திருந்தன. அவர்கள் புரிந்து கொண்டார்கள், பாம்புகள் தோன்றியிருக்காவிட்டால் அவர்கள் அனைவரும் அந்த இடத்தில் இருந்திருப்பார்கள். அந்த இடத்தில் அவர்களின் வாழ்க்கை முடிந்திருக்கும். அந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறிபோயிருக்கும். அந்த நொடியில்தான் அனைவரும் உணர்ந்தார்கள், இது சாதாரண நிகழ்வு அல்ல. இது பாபா பர்பானியின் அருள். அவர் தன் பாம்புகளை அனுப்பி தன் பக்தர்களின் உயிர்களை காப்பாற்றினார். இது தெய்வீகத்தின் நேரடி நிரூபணமாகும். பக்தர்களின் கண்களில் கண்ணீர் வந்தது. ஒரே ஒரு வார்த்தையே அங்கே முழங்கியது, ஹர ஹர மகாதேவ். ஏனென்றாலும் நண்பர்களே, ஒரு எளிய நடைபாதை மட்டுமே இருந்த அந்த இடத்தில் திடீரென நூற்றுக்கணக்கான பாம்புகள் தோன்றின. அவை அமைதியுடனும் வெறும் பார்வையாலேயே வியக்க வைக்கும் விதத்திலும் அங்கே ஒரு வரிசையில் நின்றன.
எந்த சீறலும் இல்லை, தாக்குதலும் இல்லை. பாம்புகள் ஒன்று கூடி காத்திருந்ததைப் போலவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒழுங்கு மீதான ஒரு கட்டுப்பாடாகவும் அது தெரிந்தது. எந்ததொரு பீதி ஏற்படுத்தாமல் அவை அங்கு நின்றிருந்தது. ஆனால் சற்று யோசித்து பாருங்கள் நண்பர்களே, அந்த பாம்புகள் அங்கு இல்லை என்றால் என்ன ஆனிருக்குமோ? அந்நேரத்தில் அந்த வழியாக சென்றிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களின் உயிர் என்ன ஆகிருக்கும்? யாருக்குத் தெரியும்? இது சிவபெருமானின் சூட்சும அதிசயம் என்று அங்கு இருந்த ஜெயந்திலால் ஜி அனைவரிடமும் உறுதியாகக் கூறினார். சிறிது நேரம் கழித்து பாதுகாப்புப் படைகள் மற்றும் இராணுவ வீரர்கள் மீண்டும் அந்த வழியை சுத்தம் செய்து பக்தர்களுக்கு அமர்நாத் குகை நோக்கி பயணிக்க வழியமைத்தனர். அந்த நேரம் மரணம் நெருங்கியது போல் பாறைகள் இடிந்து விழுந்து கொண்டிருந்தன. ஆனால் அங்கு நின்றிருந்த அனைவரும் பாதுகாப்பாக இருந்தனர். காரணம், அந்த பாம்புகள் அவர்கள் யாரும் அந்த இடத்தில் தங்காமல் முன்னே செல்லவிட்டு அவர்களது உயிர்களை பாதுகாத்தன. இது சீரான நிகழ்வா அல்லது நாகேஸ்வர் என்ற பெயரில் வணங்கப்படும் சிவபெருமான் தனது பக்தர்களை பாதுகாக்க தனது நாக சேனையை அனுப்பியிருப்பதற்கான மறைமுக அறிகுறியா? நண்பர்களே, அந்த அதிசயம் இங்கு முடிவடைந்துவிடவில்லை. ஜெயந்திலால்ஜியும் அவரது மகனும் மற்ற அனைத்து பக்தர்களும் பஞ்ச்தர்ணியை அடைந்தபோது இரவுக்காக அங்கே தங்கினர். காலையில் அனைவரும் பாபா பர்பானியின் தரிசனம் பெறும் எண்ணத்துடன் அமர்நாத் குகைக்குச் சென்றனர். இந்த முறை அவர்கள் அனைவருக்கும் மனத்தில் வித்தியாசமான உணர்வு இருந்தது. புதிய ஒரு வாழ்க்கையின் தொடக்கம் போல. அந்த யாத்திரை அவர்களுக்குள் ஒரு புதிய உயிரின் பிறப்பாக மாறியது. அவர்கள் குகைக்குள் சென்ற நேரத்தில் பாபா பர்பானியின் பனி சிவலிங்கம் முற்றிலும் உருகிவிட்டது. அந்த தரிசனம் இனி இல்லை. அனைவரும் சிறிதளவு ஏமாற்றமடைந்தனர். ஆனால் மிகவும் ஆழமான ஏமாற்றத்தில் மூழ்கியவர் ஜெயந்தி லால்ஜி. இது அவருடைய இரண்டாவது பயணம். இந்த முறை நிச்சயமாக பாபாவை தரிசிக்க வேண்டும் என்று நம்பிக்கையுடன் வந்திருந்தார். ஆனால் இம்முறையும் அவர் தரிசனம் பெறவில்லை. அவர் குகையின் வெளியில் அமர்ந்து கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார். ஓ பாபா பர்பானி, கடந்த முறை நான் ஒரு தவறு செய்தேன். ஆனால் இந்த முறை நான் முழு நம்பிக்கையுடன் வந்தேன். இந்த பாவத்திற்காக இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டாம். தயவு செய்து எனக்கு ஒரு தரிசனம் கொடுங்கள் என்று ஆழமான வலியுடன் கதறினார். பொதுவாக உண்மையான நம்பிக்கையுடன் வருபவர்களுக்கு பாபா பர்பானி ஒருபோதும் மனமுறைந்து போகிறார் என்று கூறப்படுவதில்லை. ஜெயந்தி லால் ஜி கண்களைத் திறந்தபோது அவரது முன்னிலையில் 10 அடி உயரத்தில் ஒரு தனியே தோன்றிய சிவலிங்கம் எழுந்தது. அது சுயமாக உருவானது. அவர் குழப்பமடைந்தார். இது மாயையா? இல்லையெனில் உண்மையிலேயே பாபா பர்பானி என்னுடன் இருக்கிறாரா?
அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவரால் எதுவும் பேச முடியவில்லை. கண்களிலிருந்து தொடர்ந்து கண்ணீர் ஒழுகியது. அவர் மனதிற்குள் உணர்ந்தார், இது மாயை அல்ல, இது சிவனின் அருள். அதே தருணத்தில் நேற்று மலை வழியில் தோன்றிய பாம்புகள் அந்த சிவலிங்கத்தை சுற்றி தோன்றின. நூற்றுக்கணக்கான பாம்புகள் மெய்மறந்த நிலைபோல் அமைதியுடன் அங்கே அமர்ந்திருந்தன. ஜெயந்தி லால்ஜி அவர்களை பார்த்தவுடனேயே மறுபடியும் கண்கள் சிமிட்டிய நேரத்தில் சிவலிங்கமும் பாம்புகளும் மறைந்துவிட்டன. அதன் பிறகு குகையில் பாபா பர்பானியின் பெயரை குறிப்பது போல ஒரு ஜோடி புறாக்கள் மட்டும் இருந்தன. அவை அமைதியாக இருந்தன. மற்ற யாத்ரீகர்கள் தரிசனம் செய்து திரும்பிக் கொண்டிருந்தனர். திரும்பும் வழியில் ஜெயந்தி லால்ஜி மகனிடம் கேட்டார், அங்கீத், நீ அந்த சிவலிங்கத்தையும் பாம்புகளையும் பார்த்தாயா? அவன் பதிலளித்தான், இல்லை அப்பா, எதுவும் காணவில்லை. அப்போது ஜெயந்தி லால் ஜிக்கு நிச்சயம் புரிந்தது. பாபா பர்பானி தனக்கே தனிப்பட்ட தரிசனம் அளித்தார். பல வருடங்களுக்குப் பிறகு அவரது உண்மையான நம்பிக்கையும் தவறுகள் மீதான உணர்வும் மனமுள்ள அழுகையும் பாபாவை நடுவழியில் அழைத்து வந்திருந்தது. பாபா பர்பானி தரிசனம் அளித்து பாதுகாத்தார். இது நண்பர்களே, பாபா பர்பானியின் உண்மையான அதிசயம். பின் யாத்ரீகர்கள் திரும்பிப் பார்த்தபோது அவர்களால் கூறக்கூடியது ஒன்றே ஒன்று, அங்கே எதுவும் இல்லை. அவர்களின் பசுமை நிறைந்த நம்பிக்கையே பிழைத்தது. அவர்களின் பக்தியும் பயமும் மட்டுமே அவர்களை வழிநடத்தியது. போலேநாத் இன்னும் தனது பக்தர்களை தானே பாதுகாக்கிறார். சிவனே மர்மம், சிவனே தீர்வு. உலகம் முழுவதும் நம்பிக்கை இருக்கும் வரை இத்தகைய அற்புதங்கள் தொடர்ந்தே நடக்கும். இந்த அமர்நாத் பூமி அத்தகைய சிவதிசயங்களுக்கு சாட்சி. நீங்கள் ஒருமுறை அமர்நாத் கோவிலுக்கு சென்றிருந்தால் உங்கள் அனுபவங்களை எங்களிடம் பகிருங்கள். அல்லது நீங்கள் செல்ல விரும்புகிறீர்களா? உங்கள் உண்மையான ஆசையை எங்களிடம் எழுதுங்கள். பாபா பர்பானி உங்களை அழைப்பார். உங்களிடம் நம்பிக்கை இருந்தால் இந்த அற்புதங்களை உலகம் முழுவதும் பரப்புவது உங்கள் கடமை. ஜெயந்தி லால்ஜியுடன் நடந்த இந்த சிவ அதிசயத்தை உங்களுக்கு சொல்லுவது என் கடமை. அதை உலகம் அறிந்து கொள்ளச் செய்வது உங்கள் கடமை. ஹர ஹர மகாதேவ், சிவ சம்போ, ஜெய் ஹோ பாபா பர்பானி.